ஒரு பக்கெட்டில் தண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். கண்ணாடி பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு கழுவணும். நான் அந்த பவுடர்லாம் அப்படியே ஃபுல்லாக டஸ்ட்டு உட்காந்துருக்கு கண்ணாடியில். இந்தா நல்லா ஷாம்பு போட்டு போதுமா?
ஆ போதும் போதும். கண்ணாடி கடி கண்ணாடி கடி.
அந்த வண்டி ஓப்பனில் இருக்குதா பாரு, அந்த பக்கம் விழுந்துட போகுது. ஓகேவா?
இந்தாண்டா இந்தாண்டா.
ஆ கண்ணாடி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஃபுல்லாக ஏகப்பட்ட டஸ்ட்டுங்க. குளிர் எப்படியோ ஷார்ட் ஆயிடுச்சு. சொட்டரை எடுத்துட்டான் வராமல் வந்தது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுங்களா? எப்பயுமே எடுத்துகிட்டு வந்துடுவேன், இந்த ட்ரிப்பு தான் மறந்துட்டு வந்துட்டேன். அப்பா கீழே வந்துடும் போது ஏங்க அந்த பரோட்டா பிக்
இல்லை அது இன்னும் கொஞ்சம் ஈரம் இல்லை.
ஈரம் இல்லை அதில், அப்படியே கண்ணாடியில் போய் ஒட்டிக்கும்.
அதில் ஒட்ட
இது கழுவாமல் போனோம்னா கொஞ்சம் கூட தெரியாது மாப்பிள்ள.
ஐயோ
வா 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 உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொட்டர் இருக்குது. டூ டியூட்டி மாற்றும் போது கழட்டி கொடுத்துட்டு போகிறது. இன்னும் அந்த ப பாலைவனத்துக்கு ஓரமாக போனால் தான் மாப்பிள்ள இன்னும் குளிர் ஜாஸ்தி.
ஆமாம், அங்கெல்லாம் ஜாஸ்தி.
ஒரு வாட்டி போய் மாட்டிக்கிட்டு விடிய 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 நெருப்பு கொளுத்திட்டு உக்காந்துருந்தேன்.
ஒரு வாட்டியா
அந்த இந்த டவர் ஆங்கிள் ஏற்றிட்டு போனல,
ராதன்பூர்
ஆஹா அது அந்த தங்கக்கோட்டை இருக்குது, என்ன ஊர் அது? ஜெய்சல்மீர்.
ஜெய்சல்மீரா?
ஜெய்சல்மீர் போனது. என்னது தங்கக்கோட்டை கூட இல்லை, ஜெய்சல்மீர் வந்து ப்ளூ நகரமாக ஏதோ சொல்லுவாங்களே, நீல நீல நகரமும் ஏதோ ஒன்று. அது
பிங்க் சிட்டி வந்து ஜெய்ப்பூர்.
பிங்க் சிட்டியா? அதுக்கே வேற ஏதாவது சொல்லுவாங்க மாப்பிள்ள. அதுக்கும்
இல்லை, அது கோட்டை தாங்கிறது.
த அதான் தங்கக்கோட்டை ஏதோ சொல்லுவாங்க.
ஜெய்சல்மீர்ல கோட்டை தான்.
அது அடிக்கிற தண்ணி
இது இது நவம்பர் நவம்பர் ஏப்பா. ஆ ஜில் ஜில் ஜிகா ஆயிரும்.
நல்லா ஜில் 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 ஜில்னு ஆகும்.
டே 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 இங்கெல்லாம் போகுதுடா.
இப்போ பளிச்சுன்னு ஆயிடுச்சு.
வா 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 வா
அதுக்கு அடிச்சிட்டு வா தண்ணியே.
மாப்பிள
சொல்லுங்க மாப்பிள்ள, போகலாம்.
கிளம்புவோமா?
ரைட்.
கண்ணாடி கழுவியாச்சு, ஜம்முன்னு கிளம்புவோம்.
ம் அவ்வளோதான், விட்டு போகலாம்.
லோடு ஏற்றிட்டு கிளம்பியாச்சு மக்களே.
இருந்து எவ்வளோ தூரம் டோல்கேட்டு?
டோல்கேட்டு எதுவும் இங்கேருந்து டோல்கேட்டு இல்லை, சாமுகல டோல்கேட் வந்து வரும் மாப்பிள்ள, ஐம்பது கிலோமீட்டர் மேலே வரும்னு நினைக்கிறேன்.
சாமகளி ஐம்பது கிலோமீட்டரா?
ஆமாம் ஆமாம், போய் நேரம் வேண்டியது தான்.
அவ்வளோதான் விட்டு.
இப்போதான் கண்ணாடியே பளிச்சுன்னு தெரியுது.
ஏ கண்ணாடி ஆமாம் மாப்பிள்ள, கண்ணாடி கழுவி அதை தொடச்சிட்டாதான். எல்லாம் இந்த ரோட்ல ஓட்ட முடியாதுல, புழுதி ஜாஸ்தி.
புழுதி ஜாஸ்தியாக, அது இல்லாமல் அந்த பவுட்ரு பிசு பிசுன்னு பிடிச்சிக்குது அந்த பனி ஈரத்துக்கு.
ஆமா ஆமா.
ஃபுல்லாக மணல் தான், லெஃப்ட்டு ரைட்டு எல்லாம். இப்போ காலையில் சரியாக ஏழு மணி ஆகுது. என்னடா ஏழு மணின்னு சொல்கிறேன், ஆனால் இருட்டில் உட்காந்துருக்கேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க, உண்மையாகவே ஏழு மணி தான் ஆகுது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி மாற்றி விட்றேன். தூக்கம் வர லைட்டாக வர மாதிரி இருந்தது. அதான் நைட்டு ஒரு மணிக்கு எடுத்தேன், இப்போ ஏழு மணி ஆகுது. கொடுத்துட்டு எல்லாமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி டீ குடிச்சு பார்த்துருப்பீங்க. நாங்களாம் தூங்குறதுக்கு முன்னாடியும் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தூங்குறோமே. அது அப்படியே பழகிருச்சு. இப்போ நான் தூங்க போகிறேன்னா இப்போ போய் டீ குடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் இப்போ தூங்க போகிறேன். அது அப்படியே என்ன பண்ணுறது, மாமூலாக அப்படியே பழகிருச்சு. நிறைய டிரைவர் அப்படி தான் இருப்பாங்க, தூங்குறதுக்கு முன்னாடி கூட ஒரு டீ குடிச்சிட்டு வந்து அப்புறம் தூங்குறது. சரி நண்பர்களே, இப்போ நான் தூங்கி எந்திரிச்சு தூங்கி எந்திரிக்கன்னா இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்குள்ளே திருப்பி எழுணும். ஏன்னா சமைக்கணும் இல்லையா? சமைக்கிற ஆஃப் அன் ஹவரில் ஒன் ஹவர் ஆகிடும். எப்படியும் ஒன் ஹவருக்கு அப்புறம் எழுவேன். வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் படு படுக்க வேண்டியதாக இருக்கும். மாப்பிள்ள அப்பா ஏழு மணி ஆகுது, இன்னும் விடியல போகிறான். போகலாம், கம்பெனி வண்டி கிளம்பிருச்சு. நாமளும் அது கூட அப்படியே ட்ராவல் பண்ணுவோம்.
என்னடா சீட்டு அது
என்ன மாப்பிள்ள,
சீட்டு
சீட்டு எனக்கு அப்படி வச்சாதான் மாப்பிள்ள எட்டுது காலு. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டு நான் ரொம்ப கீழே இருந்தால் தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதே போல் சீட்டு வந்து ஸ்டேரிங் கிட்ட இருந்தால் தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. பின்னாடி தள்ளி விட்டோம்னா நம்மளுக்கு அது பொருத்தமாகவே இருக்க மாட்டேங்குது மாப்பிள்ள. நீ எல்லாம் பின்னாடி லாஸ்ட்டுக்கு தள்ளி வச்சுன்னு ஓட்டுற, நம்மளுக்கு செட் ஆக மாட்டேங்குது. அதே போல் சீட்டும் கீழே இருக்க வேண்டியதாக இருக்குது.
இதில் தான் போய் ஏறுவாங்க. என்ன ஊர் அது? இது வாசாத்தன்ற பாரு, இப்போதான் வட்டமாங்கிறான் வாசல்ல தான் போய் சேர்க்கணும்.
கரெக்டாக சூரத் டோல்கேட்டில் வந்து பெஸ்ட் ஆகிடுச்சு இந்த டயரு. சும்மா அப்படியே பிரிஞ்சிருச்சு அப்படியே. வேக காத்திருக்குதா இல்லையா? மெதுவாக அடிக்குது. ஓகே, ஏகப்பட்ட டிராஃபிக் இங்கே சூரத் பக்கமாக வர வர ரோட்டில் யாரும் போகல, ஃபுல்லாக லெஃப்ட் சைடு கீழே இறங்கி தான் போகுது வண்டிங்கெல்லாம். நம்ம லாஸ்ட் ட்ராக்கில் நிற்கிறோம், எல்லாம் ஃபுல்லாக ரைட்டில் ஏறுவாங்களாட்டங்குது.
ரைட்ல தான் போய் பிடிச்சணுன்ட்டு போனான்.
ம் எதிராக இருக்கலாம்.
பார்க்குறான்.
காலையில் இப்போது எவ்வளோ நேரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி கிட்ட ஆக போகுது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா டியூட்டி மாற்றி விட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டயர் செக் பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க அழகாக ஜம்முன்னு போயிட்டுருப்பாங்க. அப்படியே கயிறுலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே லூஸ் ஆகிட்டுக்குது. அது லூஸ்னால் மேலே இழுத்து கட்டணும் இல்லையா அந்த கயிறு. ஏமாப்பிள்ள ஒரு வண்டியே நான் ஓவர்டேக் பண்ணேன். ஓவர்டேக் பண்ணிவிட்டு அந்த வண்டியை நம்ம தாண்டி ஒரு ஒரு பத்து அடியாவது போய் தானே லெஃப்ட் இழுப்போம். பத்து அடி இருபது அடி போய் தானே இழுப்போம், உடனே இழுக்க முடியாதுல்ல. அந்த போன கேப்பு பார்த்தே ஒரு பத்து அடி அந்த வண்டி தாண்டம் பாரு, அந்த கேப்பில் காரு லபுக்குன்னு லெஃப்ட்டு தூந்து போயினே ஒரு ரேஸ் ரேஸ் கார் மாதிரி. ஐயோ கடவுளே, ஆ அவங்களெல்லாம் என்னன்னு நான் சொல்ல முடியும் சொல்லுங்கள் நண்பர்களே, நீங்களா என்னன்னு சொல்கிறது? நம்ம ஒரு வண்டி சைடு எடுக்குதுன்னா அந்த வண்டி டக்குன்னு லெஃப்ட் வரதுக்கு தான் பார்க்கும். நம்ம ஃப்ரண்ட்லேயும் வண்டி வரும், லெஃப்ட்டு அந்த வண்டி தாண்டின உடனே லெஃப்ட் வரதுக்கு தான் பார்ப்பாங்க. அந்த லெஃப்ட்டு வர கேப்பில் ஒரு வண்டி அந்த சைடில் பூந்து போகுதுன்னா அவங்களெல்லாம் என்ன டிரைவிங் கற்றுட்டு இருப்பாங்க. சரி.